Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி குழுக்கள் இருந்துச்சு இருபத்தி அஞ்சாம் தேதி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இரநூத்தி இருபத்தி ரெண்டாவது குழுக்கள். சரிங்களா? இது அடிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு அன்சோல்டு நம்பர் போயிருந்துச்சு. அதாவது நூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர், அதாவது நூற்றி முப்பத்தி மூணு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுங்கிற இந்த நம்பர் நமக்கு ரெண்டு நம்பருமே அன்சோல்டில் போயிருந்தது. மூணாவது ஒரு நம்பர் வந்தது நமக்கு வந்து நானூற்றி நானூற்றி இருபத்தி ஏழு. சரிங்களா? இதில் நமக்கு நாலாம் நம்பர் மட்டும் அழகாக பாஸ் ஆயிருந்துச்சு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து கொடுத்த நம்பர் வந்து இங்கே ஃபஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். இதுதான் வரும்னு எதிர்பார்த்தோம், அதுதான் வந்துச்சு. வேறு எந்த நம்பரும் வரல, அதுதான் வந்துச்சு. வந்த நம்பர் என்ன ஆயிடுச்சு, அன்சோல்டு. சரிங்களா? நமக்கு கொடுத்த நம்பர் நமக்கு என்ன கொடுத்தோம், நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் நானூற்றி பதிமூணுன்ற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் வரும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே தான் வந்துச்சு. நம்ம என்னன்னா இந்த பதிமூணுங்கிற நம்பர் அழகாக வந்து விழுந்துருந்துச்சுன்னா உங்களுக்கு நூற்றி பதிமூணு டபுள்ஸு சூப்பராக வின்னிங் வந்திருக்கும். அருமையான ஒரு மெத்தட். ஆனால் கிடச்ச நம்பர் வந்து நமக்கு நானூற்றி பதிமூணு, அடித்த நம்பர் வந்து நமக்கு பதிமூணு நம்பர் அடித்தாங்க. இதில் என்ன நடந்துச்சுன்னா, இது மிஸ், இது வந்து நமக்கு அன்சோல்டு நம்பர். அடுத்த நம்பர் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு அன்சோல்டு நம்பராக போயிடுச்சு. ரெண்டு நம்பருமே அன்சோல்டில் போயிடுச்சு. அன்சோல்டு போகாமல் இருந்தால் நமக்கு சூப்பரான ஒரு வின்னிங் இருந்திருக்கும். பட் இருந்தாலும் மிஸ் ஆகிருந்தது. நம்ம என்ன நினச்சோம், ஜீரோ தொண்ணூற்றி எட்டுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர் என்னங்கிறத நம்ம கணிச்சோம். சரிங்களா? ஆனால் அதுக்கு அடுத்தபடி அதுக்கு அடுத்தபடி அதுக்கு அடுத்தபடியாக ஒரு நம்பர் வரும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது. நானூற்றி இருபத்தி ஏழு இதில் நாலு நம்பர் நம்ம கொடுத்தது ரொம்ப ஸ்ட்ராங்கு தான். ஏன்னா நம்ம நேற்று நம்ம ஏ ஜீரோவுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கு, அது நல்லாவே தெரியும். தெரிஞ்சனால ஜீரோவுக்கு நாலுங்கிறது நான் கொடுத்துட்டேன். அதே தான் வருது பாருங்க, ஜீரோவுக்கு நாலு ஜீரோவுக்கு நாலு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே தான் வந்துச்சு, வேறு எந்த நம்பர் வரல. ஜீரோவுக்கு நாலுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. ஏ போர்டு சூப்பரான ஒரு வின்னிங். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பர்ஃபெக்டாக கொடுத்துட்டோம். ஜீரோவுக்கு மூணு நாலு தான் வரும். நீங்கள் எந்த பக்கம் தலைக்குள்ள சுற்றினாலும் ஜீரோவுக்கு நாலு தான் வரும். அதுதான் நம்ம எதிர்பார்த்தோம், அதே நம்பர் வந்துருச்சு. சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கம்மியாக ப்ளே பண்ணுங்கள், லிமிட்டாக ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி ரெண்டு அன்சோல்டு நம்பர் வந்திருக்கு இல்லையா, நூற்றி பதிமூணு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு இதுலேருந்து எடுத்துகிட்டு வரக்கான முயற்சி தான் நிறையா நடக்கும். நூற்றி பதிமூணுலேருந்து ஏதாவது நம்பரும், அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து ஏதாவது நம்பர் தான் கொண்டு வருவாங்க. எப்பயுமே அன்சோல்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. இந்த நம்பர் என்னவோ அது பேஸாக வச்சு ஆடுவாங்க. அதுதான் நம்ம நாளைக்கான வாய்ப்பாக இருக்கும். அதுதான், வேறு ஒன்றுமே இல்லைங்க. என்ன கம்பெனியாக இருந்தாலும் சரி, அன்சோல்டு போச்சுன்னா அந்த அன்சோல்டுலேருந்து நமக்கு அடுத்த நம்பரும் அன்சோல்டு பேஸாகவே கொடுப்பாங்க. அது மாதிரி தான் கொடுக்குறோம். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த நூற்றி பதிமூணுங்கிற நம்பரும் நமக்கு நம்ம இந்த கெஸ்ஸிங் ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு சாரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுங்கிறதும் இந்த கெஸ்ஸிங்க்கு நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நம்பர். இந்த ரெண்டு நம்பர் இல்லைன்னா அடுத்த நாள் நம்பர் நம்ம வின்னிங் எடுக்கவே முடியாது. ஏன்னா இதை ரெண்டையும் அடிப்படையை வச்சு தான் நம்ம அடுத்த நாள் வின்னிங் நம்பர் கொண்டு வருவாங்க. சரிங்களா? எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வின்னிங் நம்பர் ரொம்ப முக்கியமோ, இப்போ வந்து நானூற்றி இருபத்தி ஏழுங்கிற நம்பர் எப்படி முக்கியம் அடுத்த வின்னிங் நம்பர் எடுக்கிறதுக்கு, அது மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு என்ன நம்பர் முக்கியம்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப முக்கியம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐம்பத்தி நாலுங்கிற நம்பர் ரொம்ப முக்கியம். ஏன்னா இதை வச்சு தான் நம்ம கொண்டு வர கணக்கு எடுத்த நம்பர். நம்ம இப்போ எப்படி எடுத்து வருவோம் தெரியுமா உங்களுக்கு? இந்த நானூற்றி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு நானூற்றி இருபத்தி ஏழு இதுக்கான வின்னிங் நம்பர் தான் கொண்டு வருவோம். சரிங்களா? இப்படி கொண்டு வரும்போது தான் உங்களுக்கு பக்காவாக மேட்ச் ஆகும், கரெக்டாக மேட்ச் ஆகும். இல்லைன்னா மேட்ச் ஆகாது. அதனால தெளிவாக சொல்கிறேன், இதுதான் பேசிக், இதை வச்சு தான் ஆடுவாங்க. கண்டிப்பாக அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ஏன்னா இப்போ ஒன்பதுக்கு நாலு, அஞ்சுக்கு ரெண்டு, ஏழுக்கு நா நாலுக்கு ஏழு, இந்த அடிப்படையை வச்சு நீங்கள் எடுத்தால் தான் நாளைக்கான ஒரு ரிசல்ட் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ ஜீரோ தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டை வச்சு நீங்கள் அடுத்த நாள் வின்னிங் நம்பர் எடுத்தால் வராதான்னா வரக்கு வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? அதனால தான் நம்ம சொல்லவே சொல்கிறோம், இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுங்கிற நம்பர் தான் நமக்கு இங்கே பேசிக்கு. இதை வச்சா தான் நமக்கு நாளைக்கு எடுக்க முடியும். சரிங்களா? அப்போ நமக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுங்கிற அந்த நம்பரை பேஸை வச்சு இன்றைக்கி அடிக்க போ அடிச்சிருக்க நம்பர் நானூ அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, அடுத்து நமக்கு என்ன வருது நானூற்றி இருபத்தி ஏழு. இந்த ரெண்டு நம்பருடைய கணக்கு தான் இப்போ நாளைக்கான வின்னிங் நம்பர் என்ன வரப்போகுதுங்கிறத முடிவு பண்ணுது, தீர்மானம் பண்ணுது. சரிங்களா? அதை விட்டுட்டு நீங்கள் இதுக்கு பதிலாக ஜீரோ தொண்ணூற்றி நாலுங்கிற ஸோ ஜீரோ தொண்ணூற்றி எட்டுங்கிற நம்பரை வச்சு நீங்கள் எடுக்கக்கூடாது. எடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்? நூற்றி முப்பத்தி மூணுங்கிற நம்பர் தான் திரும்ப வரும். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? இதைத்தான் இப்படி தான் எடுக்கணும். நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி முப்பத்தி மூணுங்கிற மாதிரி நம்பர்கள் நேற்று அடித்தாங்களே நாலாம் நம்பர் நானூற்றி பதிமூணு இந்த மாதிரி நம்பர்கள் தான் இங்கே மிஸ் கெஸிங் நம்பரில் வரும். ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் இப்படி எடுக்கணும். இப்படி எடுக்கும்போது நாலுக்கு ஏழுங்கிற நம்பரை வச்சு கணக்கு எடுத்தீங்கன்னா அஞ்சுக்கு ரெண்டுங்கிற நம்பர், அதே மாதிரி ஒன்பதுக்கு நாலுங்கிற நம்பரை வச்சு கணக்கு எடுத்தீங்கன்னா இதுதான் நாளைக்கான ஒரு வின்னிங் நம்பர் உங்களுக்கு ப்ராப்பராக எடுத்து கொடுக்கும். புரியுதுங்களா நான் சொல்கிறது உங்களுக்கு? இது டு இது, இப்போ இது டு அடுத்த டூ, அவ்வளோ அவ்வளோதான். அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆடினும்போது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக உங்களுக்கு வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்கும். அதே கணக்கு பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? இப்போ இன்றைக்கி என்ன தாங்க நம்பர் வருது? அப்போ ஏ போர்டு என்னங்க வரப்போகுது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு திரும்ப மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு திரும்ப மூணாம் நம்பரே கொடுக்குறீங்கன்னா ஆமாம் அப்படி தான் வருது, வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன் அப்படின்னா நாளைக்கு பெண்டிங் நம்பர் நாலுக்கு மூணு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரணும். வர வேண்டிய நம்பர் கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு நாளையோட சேர்த்திங்கன்னா உங்களுக்கு பதிமூணு மூணு படமே பெண்டிங்கில் இருக்குது. பதிமூணு பன்னெண்டு பதிமூணு இருபத்தி ஒன்று முப்பது. சரிங்களா? இருபத்தி ரெண்டு முப்பது. இது அதிகமாக பெண்டிங்கில் இருக்கிறதுனால ஏ போர்டு நம்ம என்ன கொடுக்குறோம் அப்போ ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் கொடுக்குறோம். அப்படி இல்லைன்னா என்னங்க வரும்? ஒன்றுக்கு நாலு தான் வரும். சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ரெண்டு நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதாவது மூணாம் நம்பராக இருக்கணும், இல்லை ஒன்றாம் நம்பராக இருக்கணும். நாளைக்கு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டு என்ன தான் வரணும் அப்படின்னு எனக்கு அஞ்சாம் நம்பர். ஏன் அஞ்சாம் நம்பர்? இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் தான் கிடச்சிக்குங்க. ரெண்டுக்கு அஞ்சு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக விடுவாங்க ஆடுவாங்க. அப்படி ஆடினாலும் ரெண்டுக்கு அஞ்சுங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. அஞ்சாம் நம்பர் எது உங்கள் கணக்கில் வருதா? ரெண்டுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
அதை அடிப்படையாக வச்சு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டு அஞ்சாம் நம்பர், ஏன்னா ரெண்டுக்கு அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு ஏழு, அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர், தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொடுக்குறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுங்கிற நம்பர் உங்களுக்கு எது வருதான்னு பாருங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு ஏற்கனவே. சரிங்களா? தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு அது மாதிரி மறுபடியும் நமக்கு அதே அடிப்படையை வச்சு தான் நம்ம கொண்டு வருவாங்கங்கிற நம்பிக்கை தான், வேறு ஒன்றுமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறா அதே மாதிரி நமக்கு ஆடுவாங்க. தொள்ளாயிரத்தி அறுபது, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, நிறைய நம்பர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அப்போ அதை பாக் பார்க்கும்போது நமக்கு அதே மாதிரி பேஸ்டில் ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஏழாம் நம்பர் அல்லது அஞ்சாம் நம்பர் தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த ரெண்டு நம்பரும், அதே மாதிரி முந்நூற்றி இருபத்தி எட்டு, நூற்றி இருபத்தி எட்டு, இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளுக்கு இப்படி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சு கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் இருக்குங்கிறத தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அதில் ஏதாவது மேட்ச் ஆச்சானா எடுத்துக்கலாம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஏழாம் நம்பர் ஒன்று இருக்குது இல்லையா? ஏழாம் நம்பருக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பரில் நாலாம் நம்பர் அதிகமாக வரும். நாளைக்கு நாலாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் நாலாம் நம்பர் இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நாளைக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு வச்சுட்டு அதுக்கு அந்த மாதிரி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம், மூணு ஒன்றுங்கிற நம்பரு ஏ போர்ட்லையும், பி போர்டில் அஞ்சு ஏழுங்கிற நம்பர் பி போர்ட்லையும், சி போர்டில் நாலு அதே மாதிரி ஜீரோ, இந்த ரெண்டு நம்பருமே சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன் சி போர்டு ஜீரோ கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜீரோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுக்கணும், ஏழுக்கு ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஜீரோக்கு ஏழு, ஏழுக்கு ஜீரோங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதை கனெக்ட் பண்ணி ஜீரோ ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது பி போர்டில் உங்களுக்கு ஜீரோ மேட்ச் ஆகுதான்னா பாருங்கள். இப்போ ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன மூணாம் நம்பர் கொடுத்துருக்கோமா, சி போர்டு வந்து நாலு நம்பர் கொடுத்துருக்கோம். அப்போ நாற்பத்தி மூணு, அதாவது முந்நூற்றி ஐம்பத்தி நாலு, மூணு மூணு நாலு மூணு அஞ்சு நாலு, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு. அதே மாதிரி நூற்றி எழுபது, நூற்றி எழுபதுக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏங்க நீங்கள் ரெண்டு நம்பரை கொடுக்குறீங்க அப்படின்னு நம்ம கணக்கே உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம போட்டு காமிச்சிருக்கிறோம். ஒரு போர்டு ஏ போர்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏ போர்டில் ரெண்டு நம்பர் தான் வரும். சரிங்களா? பி போர்டுனா பி போர்டில் ரெண்டு நம்பர் தான் வரும். சி போர்டுனா சி போர்டில் ரெண்டு நம்பர் தான் வரும். நான் ரெண்டு விதமான மெத்தடை பயன்படுத்தி நம்ம அதில் எல்லாம் கன்ஃபார்ம் நம்பர் என்னவோ அதை மட்டுமே பிடிச்சி எடுத்துகிட்டு வரோம். அதனால் இப்படி தான் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இப்போ நாளைக்கு சேம் டைம் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர், ஏன் ரெண்டாம் நம்பர் திரும்ப கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இது ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ இருபத்தி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? அப்போ அந்த ஜீரோ இருபத்தி நாலையும் நம்ம இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது போக நேற்று அடிக்கப்பட்ட இன்றைக்கி அடிக்கப்பட்ட வந்து உங்களுக்கு அன்சோல்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி பதிமூணு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுங்கிற அந்த நம்பர் இருக்குது. சரியா? அப்போ நமக்கு எப்படி பார்த்தாலும் இந்த ட்ரையல் நம்பர்லேருந்து தான் நம்பர் நமக்கு கொண்டு வருவாங்க. அப்படி கொண்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகணும். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது போக நாளைக்கு அன்போல்டு, அது போக நமக்கு நாளைக்கு ஆல் போர்டுக்கு வாங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.